கண் கொண்டு பார்க்க முடியுதா? இப்படி பஸ் ஸ்டாப்ல தூங்கினா எவனாச்சும் பஸ் நிப்பாட்டுவானா? இது சரி வராது. யாராச்சும் பிடிச்சி லிப்ட் கட்டி ஷிஃப்ட் ஆயிட வேண்டியதான். வர்ற டபுள் குரட்டையா முட்டு கொடுத்தோன்னு முரட்டு தூக்கம். Madam stop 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 please please madam madam please help me madam madam please please. இந்தாடி ஏய் ஏய் நில்லுடி ஏய். அரை முட்டை அரிசியாக்க அனுப்பிச்சு விட்டுருங்க அனுப்பிச்சு விட்டுருங்க. அப்பாடா.
என்னங்க இங்க வாங்க.
என்னம்மா
ரெண்டு தடவை உங்களை தேடி போலீஸ் வந்துட்டு போச்சு.
போலீஸா? என்னை தேடி இருக்கு போலீஸ் வருது.
யாருக்கு தெரியும், அந்த சாம்பிள் மேட்டர் லீக் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஐயோ, அது லீக் ஆனா நான் வெளியே தலை காட்டவே முடியாது.
எதுக்கு தலை காட்டுறீங்க? சாம்பிள்ங்கிற பேர்ல ஃப்ராட் தனம் பண்ணதெல்லாம் போதும். பேசாம கடைக்குள்ள உட்காந்து மூடிக்கிட்டு வியாபாரத்தை பாருங்க.
மூடிக்கிட்டு எப்படி வியாபாரம் பார்க்க முடியும்?
இதுக்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. இருந்த ஒரு பையனும் ஓடி போயிட்டான். உள்ள போய் வேலையை பாருங்க.
ஏய், யாருமே நீங்க மாடசாமி?
நீங்களா?
ஓ, நீயா? நீதானே அன்னைக்கு எனக்கு உமா கொடுத்தவன்?
ஐயோ, அது உங்களுக்கு கொடுத்த உம்மா இல்லைங்க, குழந்தை கொடுத்த உம்மா. உங்களுக்கு நினைச்சு நினைச்சு ஏன் ஃபீல் பண்றீங்க?
ஃபீல் பண்றடா, அப்படியே விட்டானா தெரியும். ஆமா, மெட்ராஸ்ல பிச்சை எடுக்கிற பிச்சைக்கார பசங்களெல்லாம் கடைக்கு வேலைக்கு சேர்த்து விட்டு அவங்க மொத மாச சம்பளத்தை நீ பிச்சை எடுக்கிறியாமே?
முழு சம்பளத்தையும் வாங்குறது இல்ல, முக்கால் சம்பளத்தை தாம்மா வாங்கி.
சீ, வெக்கமா இல்ல உனக்கு?
அது போய் ரொம்ப நாளா சின்னமா இருக்கும்.
சரி, இப்போ ரீசெண்டா அந்த மூணு பசங்களை, அவங்க பேர் என்னப்பா?
சரவண நெத்திலி சொதப்பல்.
ஆ, அந்த மூணு பசங்களை நீ தானே வேலைக்கு சேர்த்த?
ஆமா, நான் தான் நான் தான் சத்தேன்.
அதுல ஒருத்தன் பவானியோட பொண்ணை இழுத்துக்கிட்டு ஓடி போயிட்டானா.
ஐயோ,
ஐயோ, பவானி பொண்ணை கூட்டிட்டு ஓடிட்டானா? என்னடி நான் உன்னைய கூட்டி வந்த மாதிரியே இருக்கு.
இதெல்லாம் தேவையா?
என்ன ரொமான்ஸ்?
சும்மா ஒரு சின்ன டுமான் சும்மா.
ஆ, இப்போ அந்த மூணு பசங்களோட பேரு, டீடைலு, ஊரு, சொந்தம் பந்தம் எல்லா விவரமும் எனக்கு இப்ப வந்து ஆகணும்.
அப்படியா? சொல்லிடுறேம்மா. அதாவது அவனுக்கு ஊரு வந்து தூத்துக்குடி பக்கத்துல ஏதோ ஆறு மணியம்னு.
ஆறு மணி இல்லைங்க மேடம், ஆறுமுக நேரி. அவங்க சொந்தம் பந்தம் எல்லாம் அங்கதான் இருக்காங்க மேடம். நீங்க அங்க போய் விசாரிச்சீங்கன்னா தகவல் கிடைக்கும்.
ஆமா, நீ யாரு?
இவ ஒய்ப்புங்க.
அந்த ஆள் சொல்றது உண்மையா?
ஆமாங்க, இவர்தான் என் ஹஸ்பண்ட்.
சரி நம்புறேன். இத பார், நீ சொல்ற அட்ரஸ்ல போய் பாப்பேன். அங்க ஏதாவது தப்பா இருந்துச்சு மவனே உன்னை ஸ்டேஷனுக்கு கூட்டு போய் மிதிக்கிற மிதிர எல்லாம் பிதுங்கிக்கோ. யோ, இந்த ஆளை ஃபாலோ பண்ணிக்கோ.
Okay madam.
அதுக்கு இவனையும் ஸ்டேஷனுக்கு கொண்டு போனா தான் சரியா வருவான்.
ஏங்க அந்த அம்மாவுக்கு போய் எப்ப உமா கொடுத்தீங்க?
ஐயோ, அது சும்மாடி.
கருமம், எல்லாம் என் தலைய எழுத்து தள்ளியா.
மல்லியா மல்லு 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 மல்லு. யார் அவன் பிசாசு மாதிரி வர்றவன்? ஒருவேளை நம்மகிட்ட வட்டிக்கு வாங்கினவனா இருப்பானோ? எதுக்கும் குத்து மதிப்பா செக் பண்ணுவோம். டேய் நெல்லு, அப்படி வா பின்னால. பின்னால வேணா, முன்னால போற, பின்னால பின்னால வேணா, வாடா பின்னால. என்னடா முகம் பூரா மூடி இருக்கு? யாரா இருப்பான் அவன்? அதே கவட்டக்காலு. ஏண்டா டேய், யார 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 ஏமாத்திர மொட்டப்பட அந்த பத்து பேர்ல நீ ஒருத்தன் தானே? ஏறா ஏறா கலெக்டர்.
வணங்க. மூஞ்சிய மறைச்சா மொட்டை மண்டை தெரியாம போயிருமா? டேய், காலை வச்ச ஆளை கண்டுபிடிப்பான்டா அந்த கந்து வட்டி கருப்பு. யாருல ஒரு தில்லாலங்கடி வேலை. வட்டிக்கு பணம் வாங்குறப்ப முப்பத்தி ரெண்டு புள்ள அறுபத்தி ரெண்டு புள்ள ஈன்னு காட்டி வாங்கினே இல்ல. இப்ப காசு குத்திய முன்னால இருந்தாலும் மூடிக்கிட்டு போறியே. இப்படி மூஞ்சிய மூடிக்கிட்டு மனதால மாட்டி மண்டைய போட்டேன்னா என் பணத்தை எவன் தருவான்? எவன்டா தருவான்? ஏறா காசை எடு.
ரெண்டு நாள்ல தர கருப்பு.
ரெண்டு மாசமா ரெண்டு நாள் தரேன் ரெண்டு நாள் தரேன் டீலா வர்றிய. யார் வீட்டு காசு? உங்க அப்பா வீட்டு காசு அது? எவ்வளவு வச்சிருக்க?
இல்ல கருப்பு, காசு இல்ல கருப்பு, ஒண்ணுமே இல்ல கருப்பு.
ஒண்ணுமே இல்லையா? ஒண்ணுமே இல்லையா? ஒத்த பைசா கூட இல்லாம எதுக்கு ரோட்ல போ போடா. காசே இல்லாம என்னடா போச்சு? கொய்யால என்ன போ.